அன்னையர் தினம், சித்ரா பௌர்ணமி. Appatha Anbudan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். கண்ணம்மை அருள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்கையில் பாருங்க, முழு நிலவு, சித்திரையில் வர பௌர்ணமி ஸ்பெஷல். வீட்டில் ஆயா, அப்பத்தா, பாட்டி இருந்தால் என்ன பண்ணுவாங்க? எங்கள் அம்மாலாம் பண்ணுனாங்க, எங்கள் அப்பத்தாலாம் பண்ணுனாங்க. அம்மா வழி, மருமகள் வழி, மாமியார் வழி தானே ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னைக்கு சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு ரவுக்க துணி, வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு சித்திரை பௌர்ணமியை நினச்சி கலசம் வச்சு நல்லா நம்ம இதுக்கு சமைக்கிற மாதிரி, பொங்கலுக்கு சமைக்கிற மாதிரி பரங்கிக்காய், வாழைக்காய், நாட்டுக்காயெல்லாம் நல்லா பொரியல் பண்ணி, அவியல் பண்ணி, கெட்டி குழம்பு வச்சு, வடை பாயசம், அப்பளம், பானகம், அப்புறம் ஸ்வீட் கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, அப்புறம் நீர்மோர் எல்லாம். இந்த அருமையான ஒரு நாள் என்ன நாள்? அன்னையர் தினம் உலகம் முழுவதும். அப்புறம் இப்போ அமைதி நிலவுதில்ல, பாரத் மாதாவுக்கு நம்ம நன்றி சொல்லணும். சரணாகதியை அவங்கள தான் முதல் தாய் யாரு? பாரத மாதா தான். அருமையாக இருக்குது பாருங்கள், அற்புதமான இளங்காற்றின்ல சித்ரா பௌர்ணமியில் அன்னை தினத்தன்னைக்கு நம்மளை பெற்ற அன்னையை நினைக்கிறது எவ்வளோ ஸ்பெஷல் இல்லை? அம்மா இருக்கிற வரைக்கும். ஆனால் என்ன பண்ணுறோம்? நம்ம அடுத்த வாரிசு வேகமாக ஓடிட்டு இருக்கிறதுனால அதெல்லாம் விட்டுறோம். அம்மா இருக்கையில் இருக்க இடத்துக்கு வந்தால் கூட அங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு எல்லாருக்கும் இலை போட்டு கொழக்கட்டை கொடுத்து, பானக்கம் கொடுத்து, நீர்மோர் கொடுத்து, நல்ல சாப்பாடு போட்டு அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. இன்றைக்கி எல்லாருமே நினச்சிட்டாங்க, அவங்க அம்மா இருக்கையில் வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, எங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அருமையான ஒரு அற்புதமான பாருங்க, அதாவது என்ன சொல்கிறது, 5 காலம் தொழுகை, அந்த மசூதியினுடைய குரல் அப்பத்தாவுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எதுனாலும் மசூதியில் போய் தான் மந்திரிக்கிறது. மசூதிக்கும் அப்பத்தாவுக்கும் நல்ல ஒரு கனெக்ஷன் இருக்குது பாருங்கள். சர்ச்சுக்கும் அப்பத்தாவுக்கும் ஒரு நல்ல கனெக்ஷன் இருக்குது. அப்பத்தா சர்ச்சில் சின்ன பிள்ளையில ஃபிலமினாஸில் தானே படித்தேன். அதனால் எங்கே சர்ச்சை பார்த்தாலும், மேரி மாதாவை பார்த்தாலும், ஜீசஸை பார்த்தாலும் நம்ம என்ன போப்பாண்டவர் ஞாபகம் வரும். போப்பாண்டவர் என்ன பண்ணுவார்? சர்ச்சுக்கு வந்தால் எல்லாரும் மண்டிட்டு அவருடைய மோதிரத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? முத்தி கொடுப்போம். அருமையாக இருக்குது பாருங்கள், அற்புதமான இதெல்லாம் யாருடைய அருள்? நம்ம கையில் ஒன்றுமே இல்லை. இறைவன் நம்மளை கூப்பிடுவார், நீ வா, வந்து இதை பண்ணு, இதை செய்யி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா அவனும் யோசிப்பான். எதுனாலும் ஒன்றுனா இறங்கி அதை வழிபடணும். அப்போ சுவாமி ஆத்தாடி இவங்க வந்து ரொம்ப நெருப்புப்பா, இவங்க ரொம்ப கரெக்டுப்பா, இவங்க சொன்னதெல்லாம் நடக்குப்பா அப்படின்னு கடவுளும் நம்மளுடைய புலம்பலை, நம்மளுடைய உண்மையான ஒரு குரலை கடவுளும் கேட்பார். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. அந்த சித்திரை நிலவில் யார் யார் தெரியுறா? எங்களது சொக்கநாதபுரத்து சாலியாச்சி பாட்டி தெரிகிறாங்க. அப்புறம் நாட்டரசங்கோட்டை கண்ணாத்தாச்சி எங்கள் அப்பத்தா தெரிகிறாங்க. அரண்மனை சிறுவல் என்னை பெத்த அம்மா தெரிகிறாங்க. எங்கள் பாட்டியெல்லாம் எப்படி தெரியுமா, கண்ணங்கரேன்னு இருப்பாங்க, தொட்டு பொட்டு வச்சுக்கிற மாதிரி. ஐயா அவங்க கூட வாழவே இல்லை. கல்யாணத்தன்னைக்கே அவங்க ஐயா ஒரே வீட்டுக்குள்ளே தான் இருந்தாங்க. ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிடுவாங்க, சாப்பிடுவாங்க. ஆனால் ஐயாவுக்கு மனசில் என்னவோ. ஆனால் பாட்டி சுக்கநாதரத்தி சாலி பாட்டி எப்படி இருப்பாங்க தெரியுமா? 7 வருஷம் கழிச்சு ஐயாவோட மனசு மாதிரி 5 பொண்களும் ஒரு ஆணும் பெற்றுக்கிட்டாங்க. அவ்வளோ நல்லா இருப்பாங்க. பேரமுண்டி எங்கள் அம்மா வந்துட்டாங்க பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு, 7 பிள்ளைகளை. என்னன்னா பாட்டி என்ன பண்ணுவாங்க, கொட்டான்ல முட்டியில் போட்ட கருப்பட்டி காப்பியை ஊற்றிக்கின்னு இருக்கிற மாவை எடுத்து இட்லியை சுட்டுக்கின்னு ஒரு கொட்டானில் அடுக்கி கொஞ்சம் நல்லெண்ணெயும் பொடியும் எடுத்துக்கிட்டு அம்மியில் 2 மிளகா வத்தலும் உப்பு புளி வச்சு அரைச்சி துவையல் எடுத்துக்கிட்டு கம்பை ஊனிக்கிட்டு அப்படி வருவாங்க. ஏத்தா ரயிலடி தாண்டி தானே போனீங்க, பாட்டியை பார்த்துட்டு போயிருக்கலாம்ல அப்படிம்பா. அது கூட அம்மா ஒரு பதிலும் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அடுப்படியில் அவங்களுக்கு வளவுக்குள்ள தனித்தனி அடுப்படி, விறகு மூட்டி அம்மா அப்போவே உடனே கொண்டு வந்திருக்க தட்டை எடுத்து சுட சுட அப்படியே அப்பத்தான் என்ன பண்ணுவாங்க, வத்த வரலியெல்லாம் வறுத்து உடனே அக்கா வத்தலை ஊற போட்டு வத்த குழம்பு வச்சு அப்பளத்தை வந்து அடுப்படியில் சுட்டு எடுத்துக்கினா அப்பத்தா வந்துடும். ஒரே வாசலில் சந்தோஷமாக இருக்கும் வளவுக்குள்ளே அந்த பௌர்ணமி நிலவில். அப்புறம் அப்பத்தா அம்மா என்ன பண்ணுவாங்க, அங்கேயும் பொங்க வைப்பாங்க. எந்த பிள்ளைங்க வீட்டுக்கு போனாலும் அம்மா பொங்க வைப்பாங்க. அவங்க பண்ணின புண்ணியம் என்ன, நாங்கெல்லாம் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கோம். தாய் வந்து செஞ்ச புண்ணியம் தானே பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கிறது. அருமையாக அப்பதான் பாருங்க, எங்கள் அம்மா செஞ்ச புண்ணியம் அப்போதான் இன்றைக்கி உலகத்தில் இருக்க, இந்தியாவில் இருக்க யார் யார் பார்க்குறாங்களோ, சப்ஸ்கிரைப் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் அன்னையர் தின வாழ்த்து சொல்கிற மாதிரி எனக்கு அருள் பாலிச்சிருக்காரு இல்லை. நீங்களும் அப்போதான் மாதிரி நல்லா இருப்பீங்க. பாருங்கள், அந்த நிலவை சுற்றி ஒளிக்கதிர், எத்தனை ஒளிக்கதிர் பாருங்களேன், ஸ்டார் மாதிரி ஒலிக்குதுல்ல.
அருமையான ஒரு அழகான ஒரு என்ன ஒரு அற்புதமான ஒரு தருணம் இல்லை? பார்க்குறவங்களுக்கு அவங்க மனசில் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும். பிள்ளைக விட்டு கொடுத்து ஒத்துமையாக வாழணும். அருமையாக இருக்குது பாருங்கள். மனமுறிவின்றி இருக்கணும். தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை கிடைக்கணும். இன்றைக்கி நிறைய நல்ல செய்தி அப்போ தான் காதில் கேட்டேன். ஒருத்தவங்களுக்கு என்னென்னா ரெட்டை புள்ள பிறந்திருக்குங்கிறாங்க 10-12 வருஷம் கழிச்சு. ஒருத்தவங்களுக்கு பார்த்தா பேரன் பிறந்திருக்குங்கிறாங்க. நல்ல நல்ல விஷயம். அப்போ தான் இன்றைக்கி நிறைய பேரோட மனசு விட்டு அற்புதமாக ஆனந்தமாக கேரளாவில் உள்ள ஃப்ரெண்டெல்லாம் ஃபோன் பண்ணி வீடியோ காலில் வந்து ஆசை ஆசையாக பழைய நினைவுகள்லாம் சொல்லி பேசையில் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதுதான் என்ன சொல்கிறது, ஆன்மீகங்கிறது, தெய்வங்கிறது, நல்ல சகுனங்கிறது. மனசில் எப்போவுமே சிரிச்சுட்டு ஹாப்பியாக சந்தோஷமாக. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, என்ன சொன்னாலும் கேட்டுக்கணும், எதிர்த்து பேசக்கூடாது. அது ரொம்ப ஒரு சிலருக்கு பிடிக்கும். அது நம்ம என்ன, அது காலம் கடந்து தான் அந்த அறிவெல்லாம் வருது. எதுவுமே அனுபவம் தானே. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குல்ல, ஆனந்தமாக இருக்குது.